ரெண்டாயிரத்தி இருபத்தி மார்ச் மாசம் எப்படி இருக்கும் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நம்முடைய நடக்கும் நம்ம அப்படி போது உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்க ராசியில இருக்கார் உங்களுக்கு இப்ப ஜென்மச்சனியா இருக்கார் ரொம்ப முக்கியமான விஷயம் ஹைலைட் ஆன விஷயம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான் இந்த மாதம் திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி இது இதுவரைக்கும் வாழ்க்கையில் தேவையற்ற மனக்குழப்பங்கள் பிரச்சனைகள் போராட்டங்கள் அத்தனையும் நீங்க நிம்மதியற்ற சூழ்நிலைகள் தூக்கத்தை தொலைச்ச நீங்க இந்த மாத கடைசிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில் ஒரு ஏற்றம் முன்னேற்றம் என்பது உங்களுக்கு இருக்கும் ஆனாலும் கூட உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை யாரெல்லாம் பிசினஸ் பண்றீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் பரவாயில்லாமல் இருக்கும் நான் வந்து பெரியவரில் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்க ஏற்கனவே நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் வருமானம் சம்பாத்தியம் என்பது இந்த மாதம் வலுவாக இருக்குது அல்லது ஓரளவுக்கு பரவாயில்ல அதுக்காக உங்களுக்கு பிஸ்னஸ் இல்லாமல் இல்லை நார்மலாக விஸ் வெட்டி விட்டு தான் நடக்கும் அதுலேயும் குறிப்பாக உங்களுடைய கும்பராசிக்கு உங்களுடைய பத்தாம் இடத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க அதுதான் இப்போ பார்க்கக்கூடிய இந்த மாதம் சனி பகவானுடைய பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய கடைசி மாதமாக இருக்கும் மறுபடியும் இன்னும் அவர் சுமார் முப்பது ஆண்டுகள் கழிச்சு தான் உங்களுடைய பத்தாம் மடத்தை பார்க்க போறார் இப்போதைக்கு இருந்தால் கூட சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் பத்தாம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய அந்தஸ்து கௌரவம் புகழ் செல்வம் செல்வாக்கு ஏதோ ஒரு விதத்தில் கூடும் பெரிய மனிதர்களுடைய நண்பு அல்லது பெரிய லெவல்ல நீங்க பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற முன்னேற்றம் இருக்குது நான் பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும் ஒரு தொழில் முனைவராக வரணும்னு நினைக்கிறவங்க நல்ல ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கும் நினைக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது கவர்மெண்ட்டால எனக்கு காரியம் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் சுமாராக இந்த மாதம் இருக்கும் பெருசா நன்மை இல்லைனாலும் பெரிய தீமைகள் இல்லை ஆனாலும் உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் கடினமாக ஈடுபடணும் ஏன்னா சனி பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்குற எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் ஃபாஸ்ட்டாக குயிக்காக மூவ் ஆகுறீங்களோ இந்த மாதம் நல்லது சனி அப்படின்னாலே டிலேனு அர்த்தம் இப்பயுமே இந்த மாதமே உங்களுக்கு தேவையற்ற மனக்குழப்பங்கள் நிம்மதியற்ற சூழ்நிலை சனி பகவான் உண்டு பண்ணுவார் அதனால அது விஷயத்தில் கவனமாக இருங்க தைரியமாக இருங்க தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க நீங்கள் வெற்றியடைவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் பரவாயில்ல இந்த மாதத்தில் உங்களுடைய உறவுகளால் உங்களுக்கு தேவையற்ற குழப்பங்கள் நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்குது எதிர்பாராத பயணம் இருக்குது அந்த பயணம் உங்களுக்கு ஓரளவுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் இந்த மாதத்தில் ரொம்ப நல்லா நான் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தேன் இடம் மாறணும்னு நினச்சேன் அப்படிங்கிறவங்களுக்கு வீடு மாற்றம் இடம் மாற்றம் ஊர் மாற்றத்துக்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு என்னுடைய சொத்துவிக்கலை ரொம்ப நல்லா ப்ராப்பர்ட்டி சேலாகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் அந்த சொத்துக்கள் விற்பதற்கான வாய்ப்பு சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அட்வான்ஸ் போடுறதுக்கான சூழ்நிலைகள் அத்தனையும் சனி பகவான் உங்களுடைய ராசிநாதன் இந்த மாதம் உங்களுக்கு உருவாக்குவார் ஸோ இந்த மாதம் உங்களுடைய கல்வி ஓரளவுக்கு பரவாயில்ல எஜுகேஷன் ஏன்னா இது மார்ச் மாதம் எக்ஸாமினேஷனுக்குரிய மாதம் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க உங்களுடைய ஹையர் எஜுகேஷனும் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லணும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பை எதிர்பார்க்குறேன் எங்கள் அம்மாவுடைய ஆதரவை எது பார்த்து காத்துட்ருக்கேன் ஏதாவது கிடைக்குமானா இந்த மாதம் கண்டிப்பாக உண்டு அது இல்லை யாரெல்லாம் நான் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கேன் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறேன் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கேன் எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் பரவாயில்லை ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அஞ்சாம் அதிபதி முதன் ரெண்டில் சனி பகவானுடைய நட்சத்திரம் உங்களை அறியாத மகிழ்ச்சி சந்தோஷம் என்டர்டைன்மெண்ட் இருக்கும் எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் இருக்குது இதெல்லாம் இருக்குது ஸோ ரொம்ப நாளாக நீங்கள் எதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் ட்ரேடிங் பண்ணணும் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும் மியூச்சுவல் ஃபண்டில் பண்ண போகணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் அடைக்கி வாசிங்க ஸோ உங்களுக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி கிரக நிலைகள் இருந்தால் கூட லாபம் கிடைக்கிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது அதனால இந்த மாதம் கொஞ்சம் பொறுமை நிதானம் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய லெவலில் புகழ் அந்தஸ்து இருக்குது வருமானங்கள் சம்பாத்தியங்கள் நல்ல விதமாக இருக்குது நல்லா அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ ஓரளவுக்கு உங்களுடைய அந்தஸ்து காப்பாற்றப்படும் எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இல்லை ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் குறிப்பாக நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா நல்லதொரு புகழ் உங்களுக்கு இருந்தால் கூட வருமானம் இருக்காங்கன்னா இந்த மாதம் சுமாரான பலம் இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல நீங்கள் ஐடியல இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை ஸோ உங்களுடைய ராசியிலே சனி பகவான் இருக்கார் அப்படி இருக்கக்கூடிய இந்த காலங்களில் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய கரியர்ல உங்களுடைய சர்வீஸில் நீங்கள் என்ன கோல் அச்சீவ் பண்ண முடியுமோ பண்ண முடியும் அது மட்டுமல்ல இந்த மாதத்துல உங்களுடைய வேலை வாய்ப்புக்கள் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு பெரிய லெவல்ல கோஆபரேஷன் பண்ணுவாங்க அது மட்டுமல்ல உங்களுடைய வேலையில யாரெல்லாம் உங்களுக்கு ஒலிச்சிருக்காங்களோ உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடிய சக தொழிலாளர்களால் உங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் அவர்களுடைய நட்பு ஆதரவு எதுவும் இந்த மதம் உங்களுக்கு இருக்குது ஸோ உங்களுடைய வேலையில் பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்தால் மட்டும்தான் சக்ஸஸ் பண்ண முடியும் பெருசாக எனக்கு ப்ரொமோஷன் இங்கிரிமெண்ட்டி இன்சென்டிவ் இல்லைன்னாலும் கூட நார்மலாக என்னெல்லாம் எது பார்க்குறீங்க அந்த பெனிஃபிட் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது ஸோ இந்த மதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க யாருக்கெல்லாம் கராணிக்கா சளி ஆஸ்துமா அஸ்தமாக யோசிக்கக்கூடிய ப்ராப்ளமாக இருக்கிறவங்க குறிப்பாக ஸ்பொலைட்டி நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க கார்டியாக் ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம் தேவை ஸோ இந்த மாதம் உங்களுடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி இம்யூனிட்டி பவர் ரொம்ப ரொம்ப குறைவு ஸோ அதை நீங்கள் கூட்டுங்க இந்த மாதத்தில் வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலைங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் பேச்சுவார்த்தைகள் உண்டு உங்களுக்கு புதுசாக லவ் ஆஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது இந்த மாதத்தோடு அதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறையுது இருந்தால் கூட இந்த மாதம் உங்களுடைய ஜாதி மதம் இன மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்கள் லைஃப்ல உண்டு ஸோ யாருக்கெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கோ ட்ரை பண்ணுங்க உங்களுக்கு அதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கு அது இந்த மாதம் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் பெரிய லெவல்ல உங்களுக்கு இருக்கும் உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் என்பது இருந்துகிட்டே இருக்கு ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க இது ரொம்ப முக்கியம் எனக்கு கவர்மெண்டால் பெரியல லெவலில் வர வேண்டியது இருக்குது காரியம் ஆக வேண்டியது இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும் ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் செயல்படுங்க கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு இருக்குது இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது டிஸ்பூட் இருக்குது லிட்டிகேஷன் இருக்குங்கிறவங்க ஓரளவுக்கு நீங்கள் அதில் வந்து விடுபடுவதற்கோ ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு வீட்டில் ரொம்ப நல்லா வளர்ப்பு பிராணிகள் வழங்கணும் பட்டைன்மென்ட்ஸ் வளர்க்கணுங்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறைய உண்டு நான் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு மகசூல் அல்லது ஓரளவுக்கு லாபம் அதுவும் இந்த மாதம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டு ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க இம்போர்ட் பண்ணுறீங்கன்னா கடவுள் இருக்கும் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் அல்லது குழந்தைகளுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய சூழ்நிலைகள் இல்லை ஏதாவது ஒன்று இந்த மாதம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும் ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாய்ப்பு இருந்தாலும் எது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும் இல்லைன்னா தேவையற்ற உடல் ஆரோக்கிய குறைவு அதன் காரணமாக விரையும் நஷ்டம் வைத்திய செலவுகள் என்பது இந்த மாதம் இருக்குது ஸோ இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் பெண் தெய்வம் இருக்குது அந்த பெண் தெய்வம் வழிபாடை பெரிய லெவலில் அதிகப்படுத்துங்க அது மட்டுமல்ல இந்த மாதத்தில் முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம் எல்லாவற்றுக்கும் மேலாக அவருடைய சகோதரர் மூத்த சகோதரர் எல்லாவற்றுக்கும் ஒழுங்குதர் கடவுள் விநாயகரையும் நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள் இந்த மாதத்தில் எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்காங்கெல்லாம் இருக்கக்கூடிய நரசிம்மரை கும்பிட்டு வாங்க நல்லதொரு ஏற்றம் உடல் ஆரோக்கியம் உங்கள் வாழ்க்கையில் அமையும் நன்றி வணக்கம் மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் எப்படிப்பட்ட பொதுவான மரண்கள் நடக்கும் இதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் இந்த பலங்கள் நமக்கு ஏதாவது நன்மையாக இருக்குமா ஏதாவது கெடுபலங்கள் உண்டா அதுலேருந்து நம்ம ஏதாவது மீண்டு வரலாமா இதுதான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்கக்கூடிய பலன் அப்படி பார்க்கிற போது உங்களுடைய ராசிலேயே ராகு இருக்கார் சுக்கரன் இருக்கார் புதன் இருக்கார் பதிமூணாம் தேதி சூரியனும் வந்துடுறார் இந்த மாதத்தோட ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சது தான் சனி பகவானுடைய பயிற்சி திருக்கணிதா பஞ்சாங்க அப்படி இந்த மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி இருக்குது அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் படத்தில் இருந்தால் இனி உங்களுடைய ராசிக்கே வரப்போற ஒரு பக்கம் விரயம் இன்னொரு பக்கம் ஜென்மச்சனியாக வரப்போகிறார் இந்த மாதத்தில் அவரால் என்ன மற்ற கிரகங்களால் என்ன பலன் அப்படின்னு நம்ம பொதுவாக பார்க்குறோம் ஸோ அப்படி பார்க்குற போது இந்த மாதம் நீங்கள் வாய்ப்பு இருந்தால் எதுலையாவது முதலீடு பண்ணுங்கள் இது ரொம்ப நல்லது முதலீடுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் எனக்கு இருக்கா அதுக்கான பண வரவு இருக்கா பொருளாதார வசதி இருக்கானா நீங்கள் கடன் வாங்கி லோன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு இந்த மாதத்தில் உங்களுக்கு வருமானங்கள் இருக்கு செலவுகள் இருக்கு மணி ரொட்டேஷன் என்பது இந்த மாதம் பரவாயில்ல யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு இந்த மாதத்தில் நான் பெரிய அளவெண்டாக முயற்சி பண்ணலான் இருக்கேன் ஏதாவது சக்சஸ் ஆகுமான்னா அவ்வளவு சிறப்பாக இல்லை நல்லா புதிய முயற்சிகள் வேண்டாம் நடைமுறையில் உங்கள் வாழ்க்கையில் ரொட்டீனாக என்ன நடந்துட்டுருக்கோ அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் பாக்கி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சுமாரான பண்ணுறது இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நடக்கிறதெல்லாம் நன்மையாகவே இருக்கும்னு நினைங்க தேவையற்றமான குழப்பங்கள் வேண்டாம் தேவையற்ற சிந்தனைகள் வேண்டாம் அன்வான்ட் திங்கிங் எதுவாக இருந்தாலும் அவாய்ட் பண்ணுங்க தைரியமாக இருக்கு இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்குரிய சுக்கர பகவான் சனியோட தொடர்பு கொள்றாரு சனி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார் அப்படி இருந்தாலும் என்ன முயற்சி பண்ணாலும் இதான் ஒரு தடை ஒரு பிரச்சனை ஒரு போராட்டம் ஒரு மனக்குழப்பம் ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இதெல்லாமே தான் இருக்கு நீங்கள் ஏதோ ஒரு செய்தியை தகவல்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா ஃபேவராப்லா வர்ற மாதிரி ஒரு தோற்றம் சாதகமாக இல்லை நல்லது நடக்கிற மாதிரி ஒரு செயல்பாடு நடக்கிறது இல்லை யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு டிசைட் பண்ண முடியாத சூழ்நிலையெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும் நீங்கள் யாரை முறையில் அவங்களே உங்களுக்கு ஏதோ ஒரு வித்திரம் பிரச்சனைக்குரியவர்களாக இருப்பாங்க இந்த மாதம் நெருங்க உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்கு உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளாலையும் லைஃப்பில் உங்களுக்கு பிரச்சனைகள் இது அத்தனையுமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துட்டுருக்கு சார் ரொம்ப நாளாக வீடு விற்கலை அப்படின்னா பரவாயில்ல ஒரி பண்ணாதீங்க அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது சார் வீடு வாங்கலாமா அதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு எனக்கு அதுக்கான வாய்ப்புகள் இல்லை பொருளாதார கடன் வாங்கி முடிஞ்சால் பண்ணுங்கள் இல்லைன்னா ஒரு சில பிரச்சனைகள்லாம் தேவையற்ற செலவினங்கள் நம்ம சந்திப்பதற்கான வாய்ப்புகள் தான் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்கு ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்களோ உற்பத்தி சார்ந்த துறைகளில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸு அதுக்கு தகுந்த ப்ராஃபிட்டு இந்த மாதம் அனுபவிப்பீங்க ஒருவேளை நான் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் ஓரளவுக்கு பரவாயில்லை யாரெல்லாம் இன்ஜினியரிங் லைனில் மெக்கானிக்கல் லைனில் கெமிக்கல் லைனில் இருக்கீங்களோ இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லன்னு தான் சொல்லணும் ஆனாலும் கூட இந்த மாதத்தில் உங்களுடைய நான்காம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால வாழ்க்கையில் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி என்னுடைய வேலைக்கு போனாலும் சரி ஏதாவது ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது உங்களுக்கு எடுத்துக்கிட்டே இருக்கும் ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அம்மாவுடைய அன்பு ஆதரவை யாரெல்லாம் எதிர்பார்த்து பார்த்து காத்துட்ருக்கீங்களோ அது கிடைக்கல சுமார் அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷனில் பெரிய லெவலில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் ரொம்ப கவனம் ஸோ வாழ்க்கையில் எல்லாம் இருந்தாலும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் இல்லாத மாதிரியான ஒரு காலம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு ஆனாலும் கூட இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கும் நிறைய ஸ்ட்ரகிள் போராட வேண்டிய காலம் எது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல உங்களுடைய சர்வீஸ் தளத்தை இந்த மாதம் கடைசி வரைக்கும் சனி பகவான் பார்க்குறது அப்படி பார்த்தாலே யாரெல்லாம் வேலை இருக்கீங்களோ வேலை கிடைக்கும் யாருக்கெல்லாம் ஏஜ் ஆகிடுச்சி வயசாகிடுச்சி வேலை கிடைக்காது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்குவார் இதையெல்லாம் சனி பகவான் செய்வார் அது மட்டும் இல்லை நான் பார்க்குற வேலையை விட்டு என்னை தூக்கிட்டாங்க அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் உங்களுடைய வயதுக்கு ஏற்ற வேலை உங்களுடைய படிப்புக்கும் அனுபவத்துக்கும் தகுந்த சம்பளம் கண்டிப்பாக இந்த மதம் உண்டு ஸோ உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல பெரிய லெவலில் எனக்கு ப்ரொமோஷன் இல்லை இன்க்ரிமெண்ட் இல்லை இன்சென்டிவ் இல்லை போனஸ் கூட ஓரளவுக்கு உங்களுக்கு வேலை வாய்ப்பு என்பது இருந்துக்கிட்டே தான் இருக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள் ஹெவி ஒர்க் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய கரியரில் ப்ரொஃபஷனில் நீங்கள் பெரிய லெவலில் நீங்கள் ப்ரொமோஷனுக்கோ இன்கிரிமெண்ட்டுக்கோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது ஸோ மீனா ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய எதிரிகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் குமார் சுமார் தான் ஒரு பக்கம் நீங்கள் பெருசாக ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருந்தாலும் சுமாராக இருக்குது இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் குறிப்பாக யாருக்கெல்லாம் கார்டியாக் ப்ராப்ளம் இருக்குது யாருக்கெல்லாம் முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்களில் பிரச்சனை இருக்கும் ஹெல்த் கண்டிஷனில் நல்ல கவனம் செலுத்துங்க நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் இந்த மாதம் சுமார் தான் வருமானம் லாபம் சம்பாத்தியங்கள் பெருசாக இருக்கிற மாதிரி தோற்றம் இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிட்டாதான் இருக்குது ரிட்டர்ன்ஸ் இல்லை ஸோ நான் பெரிய லெவலில் இந்த பிஸ்னஸ்லாம் நான் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் பார்ட்னர் லாபம் அடைவார் பார்ட்னருக்காக நீங்கள் உழைப்பீங்க நீங்கள் நஷ்டம் அடைவதற்கான வாய்ப்பு தான் இந்த மாதம் நிறையா இருக்குது இந்த மாதத்தில் இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கல டிலே ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் சரி கண்டிப்பாக திருமணம் உண்டு யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணீங்களோ உங்களுக்கும் செகண்ட் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது ஏன்னா இந்த மாதம் தான் கடைசியாக உங்களுடைய மொத்த இடத்தை சனி பகவான் பா ஒம்பதாம் இடத்தை பார்க்க போகிறேன் ஒன்பதாம் இடம் உங்களுடைய ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் அல்லது உங்களுடைய இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உருவாக்கப்படும் ஸோ இந்த மாதத்துல உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஒரு ஃபேமர்தான் இருக்கும் அது மட்டும் இல்லை ஒரு நீண்டு தூர ஜேனி போகிறதுக்கான அதாவது பயணம் போகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு ஏதாவது கவர்மெண்டால உங்களுக்கு கறி ஆகணும்னா இந்த மாதம் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த மாதத்தில் இருக்குது ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன் பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள் நான் பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கும் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த மாதத்தில் நான் கலைத்துறையில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்தும் உண்டு ஸோ அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க யாரெல்லாம் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க உங்களுக்கு அபார்ட்ஸ் அண்ட் டிவார்ட்ஸ் கிடைக்கும் ஆனாலும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ பிரமாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இல்லை ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிர்பாராத தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு நீங்கள் அது மட்டும் இல்லை எதிர்பாராத தெய்வ தரிசனம் ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும் ஸோ உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டிஸ் கூடும் நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்கள் மதத்தின் மேல் பற்று ஈடுபாடு அதிகரிக்கும் இது எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு ரொம்ப நாளாக குழந்தைக்காக நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கணும் சக்சஸ் ஆகலை அப்படிங்கிறவனுக்கும் எதிர்பாராத விதமாக ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகி நல்ல விதமாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்கு எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய சனி பகவான் பன்னிரெண்டாம் மடத்தில் இருக்கிறது ஏதோ ஒரு விதத்தில் உறவுகளால் நமக்கு நன்மை உறவுகளால் பிரச்சனை ரெண்டும் கலந்து இந்த மாதம் முழுவதுமே உண்டு ஸோ இந்த மாதத்தில் இன்னைக்கு விநாயகரை பிரபாதமாக கும்பிட்டுங்க அது மட்டுமல்ல எங்கள்லாம் சனி பகவான் இருக்காரோ நவகிரகத்தில் அவருடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் அது இல்லாமல் நீங்கள் தன்மந்திரி பகவானை நல்லா வழிபாடு பண்ணுங்க ஆன்சி நேர தரிசனம் பண்ணிட்டு வாங்க உங்கள் வாழ்க்கையிலும் உடல் ஆரோக்கியம் அமையும் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும் தொழில் சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு உருவாகும் நன்றி வணக்கம்